வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் பழமொழி நானூறு. இதோட ஆசிரியர் யாருன்னா முன்றுறை அரையனார். அரையன்கிறது இவரோட குடிப்பெயரா இருக்கலாம். அரையன்னா என்ன மீனிங்? அரசன். ஸோ முன்றுரை என்ற ஊ ஊரை ஆண்ட அரசனாகவும் இருக்கலாம், இல்ல அவரோட குடிப்பெயராக இருக்கலாங்க. ஒரு கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த லைனை வச்சிருக்கோம்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து இவரோட சமயம் என்னன்னா சமண சமயம். காலம் நான்காம் நூற்றாண்டு. பழைய சிறப்பு தமிழ்ல ஐந்தாம் நூற்றாண்டுன்னு இருக்கு. ஸோ அதுல ஒரு லைன் கூட வஜ்ரநந்தியின் காலம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புது புக்கில் நாலாம் நூற்றாண்டு இருக்கனால இதையே வச்சுக்கலாம். இப்ப கமெண்ட்ல இந்த வஜ்ரநந்திங்கிறவரு மதுரையில திராவிட சங்கத்தை நிறுவியிருப்பாரு. அது எந்த வருஷங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இவரோட ஊர் என்ன? முன்றுரை. எந்த நாள்னா பாண்டிய நாட்டில் உள்ள ஊருன்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு பெயர் ஏதாவது இருக்கான்னா இருக்கு மூணு. மூதுரை, முதுமொழி. இந்த முதுமொழிங்கிறது திருக்குறளுக்கும் சொல்றோம். உலக வசனம் அப்படின்னு மூணு சிறப்பு பெயர் இருக்கு. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல ஒண்ணுதான் இது, நமக்கு நல்லாவே தெரியும். பதினோரு நீதி நூல்கள்ல ஒண்ணு இது. முப்பத்தி நாலு அதிகாரங்கள் நானூறு பாடல்களை கொண்டது. இது முக்கியம். முப்பத்தி நாலு அதிகாரங்கிறது முக்கியம். இதோட ஒவ்வொரு பாடலும் இறுதியிலையும் கண்டிப்பா ஒரு பழமொழி இருக்கும். சோ தொல்காப்பியர் இந்த பழமொழி என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா முது சொல்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த பதினெண்டு கீழ்கணக்கு நூல்ல வரலாற்றை மிகுதியா சொல்ற நூல் எதுன்னு கேட்டா இந்த நூல் தான். நீதி நூல்ல திருக்குறளுக்கும் நாலடியாருக்கும் அடுத்து வச்சு போற்றப்படுற நூலும் இதே நூல் தான். அடுத்து பாருங்க பழமொழி. இந்த கொஸ்டின் இந்த இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின், அதனால எடுத்து வச்சிருக்கேன். பழமொழி என்ற சொல் வந்து முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது எந்த நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அகநானூறு. சங்ககால மன்னர்களோட, அதாவது நாலடியார் நம்ம பார்க்கும்போது பெருமுத்திரைகளை பற்றிய குறிப்பு இருக்குன்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்க சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் இவங்களை பத்தின குறிப்பெல்லாம் இந்த நூல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக முல்லை கொடி படர தேர்தந்த பாரியின் செயலும், இதெல்லாம் எங்க இருக்குன்னா பழைய சிறப்பு தமிழ கொடுத்திருக்காங்க. பொது தமிழுக்கு மட்டும் பார்க்கும்போது இது தேவையானா கொஞ்சம் யோசிக்கலாம். ஆனா யூனிட் சிக்ஸ்லயும் கேட்கறாங்க அப்படிங்கறதுனால இதெல்லாம் படிச்சுக்கோங்க. மயிலுக்கு தன் ஆடையை தந்த வேகன், இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே இதுல கடைசியா அரிமடமும் சான்றோருக்கு அணின்னு ஒரு லைன் இருக்கு. ஸோ இதை பாடல சொல்லும் போது நான் இதுக்கான அர்த்தத்தை சொல்றேன். இது போக கடையேழு வள்ளல்கள், அதுக்கப்புறம் பல்யானை செல்கெழு குட்டுவன், நரைமுடித்து முறை செய்த கரிகாலன், இவங்க எல்லாத்த பத்தியும் இது சொல்லியிருக்கு. இந்த லைனும் முக்கியமானது. தூங்கும் ஏழும் தொலைத்தலால் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இதை கேள்வி கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவங்களை பத்தின கதையும் அது போக புராண இதிகாச கதைகளையும் இதுல சொல்லியிருக்கு. ஸோ இந்த லைன் பாருங்க, இந்த பேராகிராஃப் எப்படி அப்படியே எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். ஆனா கேள்வி கேட்டிருக்காங்க. சொற் சுருக்கம்னு இருக்கா? அப்ப பழமொழினா என்ன? ரொம்ப பெருசா வளவலன்னு பேசாம ஷார்ட்டா சொல்லியிருக்கிறாங்க. அதான் சொற் சுருக்கம். இதை பாருங்க, சொற் சுருக்கமும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோமா? இது கேள்வி கேட்டிருக்காங்க. சுருக்கமா சொல்லுது, ஆனா ஆழமான கருத்து இருக்கு. ஸோ நிறைய பேசல, கம்மியா தான் பேசியிருக்கு, ஆனா ஆழமான கருத்தா இருக்குங்கிறத இந்த லைன்ல சொல்லியிருக்காங்க. கேள்வியும் கேட்டிருக்காங்க.
இது எல்லாமே முக்கியமான ஒரு மேற்கோளா இருக்கு, அதனால எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் கண்டிப்பா ஷேர் பண்ணுவோம். ஸோ இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பா கேட்பாங்க. இது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து பாடல்கள். இந்த பாட்டு பாருங்க, கல்வியின் சிறப்பை சொல்லுது. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினல் ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த கடைசி லைன் தான் மிக முக்கியமானது. இதுல ஒரு அஞ்சாறு வாட்டி கேள்வி கேட்டாங்க இதுல இருந்து மட்டுமே. இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்ங்கிறதா இதோட மீனிங். இப்ப படிச்சுட்டோம் அப்படின்னம்னா, நல்லா படிச்சோம்னா ஏதாவது ஊருக்கு போகும்போது சாப்பாடுலாம் கட்டி எடுத்துட்டு போக வேண்டியது இல்லை, வழிநடை உணவு தேவையே இல்லை. ஏதாவது ஒரு ஊர்ல போயிட்டு நல்லா நான் இலக்கிய நாலு இலக்கியத்தை பேசிட்டு வந்தோம்னா அங்க சோறு போட்டுருவாங்க, காசு வாங்க மாட்டாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காலத்துல பாடியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கு? பழமொழியோட ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். இதை கேட்டாலே மூணு அறை அரையலாம் போல் இருக்கு அப்படின்னு ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அப்படிதான் வச்சிருப்பேன். பழமொழி சொன்னா மூணு அறை விழுகும் அப்படின்னு ஞாபகம் வச்சிருப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா அப்படிதானே இருக்கு. ஸோ கற்றவனுக்கு கட்டுச்சோரே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதோட மீனிங் என்ன? வழிநடையில உணவு தேவையில்லை, நல்லா படிச்சிருந்தா போதும்னு சொல்ல வர்றாங்க. இந்த பாட்டோட பொருள் அவ்வளவுதான். இதுல அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, விருந்தோம்பல். இதுவும் புது புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. மாரியன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன்திறந்து கொண்டு புகவார் நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். இது கேள்வி கேட்கலாம், கேட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மாறினா என்ன? மழை. இப்ப மழையே இல்ல. இந்த மழை இல்லாத காலத்திலையும் வீட்டுக்கு வந்து ஸோ பாணர்களை வந்து ஏதாவது இரவலாக மாதிரி கேட்டு வர்றாங்க. ஸோ அந்த நேரத்துல வீட்டுல ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லாம நம்மளாம் என்ன பண்ணுவோம், உலை வச்சோம் அப்படின்னம்னா அரிசியை போடுவோம். ஆனா பாரியோட மகள்கள் யாரு? மடமகள் அப்படின்னா இளமகள்கள், சொற்பொருளை கூட கேட்கலாம். அங்கவை சங்கவைன்னு பாரியோட மகள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, உலை நீர் வச்சு அதுல அரிசியை போடாம பொண்ணவே போட்டு கொடுத்துருக்காங்களா? எப்ப மழை இல்ல, ரொம்ப வறட்சி, அந்த மாதிரி டயத்துலயும் இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க. ஏன்னா கடையேழு வள்ளல்கள்ல ஒருவரான பாரியோட மகள்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை சொல்லி முடிச்சு கடைசியா என்ன சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லாத வீடுன்னு எதுவுமே இல்ல தம்பிங்கிற மாதிரி இந்த கடைசியா இந்த லைனை கொடுத்து முடிச்சாங்க. கேள்வி கேட்கலாம். அடுத்த பாட்டு பாருங்க. ஆஹ் இது ரொம்ப முக்கியமானது. டுவெல்த் அட்வான்ஸ் தமிழ்ல கொடுத்திருக்காங்க. நாடி நமரென்று நன்கு புறந்தாரை கேடு பிறரோடு சூழ்தல் கிளர்மணி நீடுகள் வெற்ப நினைப்பின்றி தாமிருந்த கோடு குறைத்து விடல். இதை கேட்கலாம் பழமொழி. இந்த பழமொழிக்கு என்ன மீனிங் அப்படின்னா, புக்லயே அழகா ஒரு இமேஜ் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்தா தெரியுதா? அவனே ஒரு கிளையில உட்காந்துருக்கான், உட்காந்துட்டு திரும்பி பைத்தியம் மாதிரி அதவே வெட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ இது யாராம் பண்ணுவாங்களா? அதை தான் இந்த பாட்டை சொல்றாங்க. நாடி நமரென்று அப்படின்னா தன்னை நாடி நம்ம போகல, அவங்களாம் நாடி வந்து நமக்கு ஒரு உதவி செய்யறாங்க. அந்த உதவி செய்யறவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும், இல்ல எதுவுமே பண்ணாம கூட விட்டுறலாம். இதே இங்க இந்த இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த மாதிரி உதவி செஞ்ச வந்தவங்களுக்கு அவங்களோட ஆப்போசிட் பார்ட்டி கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கே துரோகம் பண்ணோம்னா நம்ம உட்கார்ந்துருக்க கிளைய நம்மளே வெட்டிட்டு விழுந்து சாகிறதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இது முக்கியமானது. இந்த இமேஜை வச்சு இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகத்துல இருக்கும்.
சரி, அடுத்த பாட்டு பாருங்க. இது கரிகால சோழனை சொல்றது. உரைமுடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் ஓப்ப அப்படின்னா ஒரு பஞ்சாயத்துன்னு கரிகாலன்ட்ட வர்றாங்க. ரெண்டு பேர் வர்றாங்க, ஒரு பஞ்சாயத்துன்னு வர்றாங்க. நம்மால பார்த்தா கொஞ்சம் இளமையா இருக்கிறாரு. ஸோ இளமையா இருக்கானே இவன் கரெக்டான ஒரு தீர்ப்பை சொல்லுவானான்னு ஒரு டவுட் அவங்களுக்கு. அதை கணிச்ச நம்மால என்ன பண்றாரு, உடனே போய் ஒரு நரை வேஷம் போட்டு வந்துட்டு நீங்க இதான் எதிர்பார்த்தீங்க, இதே மாதிரியே நான் சொல்றேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்ப அது கடைசியா இந்த லைன் கேள்வி கேட்கலாம். குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் அப்படிங்கிறாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டதை, அவங்க எதிர்பார்த்ததை புரிஞ்சுக்கிட்டு ஒரு வயதானவர் மாதிரி ஒரு வேஷம் போட்டு தீர்ப்பை சொல்லிடுறாரு. அப்ப அறிவுங்கிறது தன்னோட குலத்துக்கே உரிதானதா கூட இருக்கும், படிச்சுதான் தெரிஞ்சுக்கணும் இல்லைன்னு இந்த இடத்துல சொல்றாங்க. என்ன சார் முன்ன வீடியோல முன்ன இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னு சொல்லி சொன்னோம். ஆஹ் உற்றுளி உதவி முறுபொருள் கொடுத்தும் அதுல வந்து கண்டிப்பா படிப்பு தான் முக்கியம், பிறப்பால வர்றதெல்லாம் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. இங்க வந்து குலத்தோட இதுலயே வந்து வந்துருன்னு சொல்றீங்க அப்படின்னா ஒன்றரை மார்க் வேணும்னா படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. மாத்தி மாத்தி அவங்களும் பேசியிருக்காங்க, நம்மளும் படிச்சுதான் ஆகணும். அடுத்த பாட்டு பாருங்க. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகனும் இருக்காங்க. சோ அவங்கள குறிப்பிட்ட இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா அரிமடமும் சான்றோருக்கு அணி. அவங்க ஒன்னும் தெரியாம ஏமாந்தெல்லாம் போய் கொடுத்துட்டு வர கிடையாது, அவங்களுக்கு என்ன பண்றோன்னு நல்லாவே தெரியும், மடத்தனமா எந்த வேலையும் பார்க்கல அப்படிங்கிறது தான் இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, முக்கியமான மேற்கோள் எல்லாமே சிங்கிள் லைனா அந்த கடைசியில வர்ற பழமொழி மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு பன்னெண்டு பழமொழி இருக்கு, இது எல்லாம் ரொம்ப முக்கியமானது, பிடிஎஃப்ல படிச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னா லெவன்த்து ஓல்டு அட்வான்ஸ் தமிழ்லையும் டுவெல்த்து ஓல்டு அட்வான்ஸ் தமிழ்லையும் கொஞ்சம் பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பழமொழிகளாகவும் கேள்வி கேட்கலாம், அப்படி இல்லைன்னா சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுத்ததுன்னு ஒரு கேள்வியாகவும் வைக்கலாம். நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இப்போ இதுல எப்படின்னா இதுல பாருங்களேன், பாம்பரியும் பாம்பின் கால்னு கொடுத்துருக்காங்க. இது பழமொழி. இதுவே மாத்தி கூட கொடுத்து கேட்கலாம். பாம்பின் கால் பாம்பரியும் மாத்தி கொடுத்து கூட கேட்கலாம், சரியான முறையில் பழமொழியாகவும் கேட்கலாம். சுரை ஆழ அம்மி மிதப்பன் இருக்கு, இது அப்படியே மாத்தி சுரை மிதப்ப அம்மி ஆழன்னு கொடுத்து சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுத்ததுன்னு கூட கேள்வியா கேட்கலாம். அதுக்காக இது ரெண்டையும் வச்சிருக்கேன். ஏன்னா நிறைய எடுத்து கொடுத்துட்டேன்னு யோசிச்சிட வேண்டாம். ரெண்டு விதமான, ஏன்னா எண்பத்தஞ்சு கேள்வி இலக்கணத்திலிருந்தே வருது அப்படிங்கறதுனால ஸோ சரியான சொற்றொடருக்காக இந்த கேள்வியை வச்சிருக்கேன், ஞாபகம் வச்சுங்க. இப்ப பாருங்க, உப்பிட்ட வரை உள்ளளவும் நினைன்னு இருக்கு. இதே உள்ளளவும் நினை உப்பிட்ட வரைன்னு கொடுத்துட்டு கேட்கலாம், நாலு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். அதுக்காக இதை கொடுத்துருக்கேன். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மொத்தமாவே ஒரு ஐம்பது தான் இருக்கும், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். முதல் கேள்வி என்ன? பாரி மடமகள் அந்த பாட்டு பார்த்தோமா, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். ஸோ சாப்பாடுங்கிறது தான் இங்க சொற்பொருளை கேட்டிருக்காங்க. இதுல புகவானா என்ன மீனிங்? உணவு. நல்கினால் அப்படின்னா கொடுத்தால் அப்படிங்கறதான் மீனிங் வருது. ஸோ இதுல புகவானா உணவு. ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் கேட்டிருக்காங்க. இது எந்த பாட்டுங்கிறது உங்களுக்கு தெளிவாவே தெரியும். பாரி மடமகள் அப்படிங்கிறதுல பார்த்தோம் நம்ம.
அடுத்து நேத்து பார்த்த கொஸ்டின்லயுமே கூட இது இருந்திருக்கும். திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம். இந்த பக்கம் ஆசிரியர் பேரை பொறுத்த சொல்றாங்க. திரிகடுகத்தோட ஆசிரியர் யாரு? நல்லாதனார். ஆசாரக்கோவைனா பெருவாவு பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை யாரு? பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு, பழமொழி சொன்னா மூணு அற விழுகும் நமக்கு தெரியும். சிறுபஞ்ச மூலம், பஞ்சம் அப்படின்னா ஏதாவது ஒரு காரியம் பண்ணாதான் பஞ்சம் சரியாகும், நேத்தே பார்த்தோம். இந்த கொஸ்டின் தான் திருப்பி திருப்பி கேட்டே இருக்காங்க. கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே. யார் சொல்றா? முன்றுரை அரையனார் சொல்றாரு. அடுத்தும் ஆசிரியர் பேர் தான் கேட்டிருக்காங்க. களவழி நாற்பது யாரு, கைநிலை யாரு, கார் நாற்பது யாரு, பழமொழி யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு புது கொஸ்டினா இருக்கு, அதனால எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அருமோ நரிநக்கீற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல் இது பழமொழி. ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணா வேண்டுவதுனா என்ன? ஆற்று உணா. ஸோ ஆறுங்கிறதுக்கு மீனிங் என்ன? வழி அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு, அதுதான் வழிநடை உணவு தேவையில்லை. அடுத்தும் ஆசிரியர் பேர் தான் கேட்டிருக்காங்க. இது நேத்து வீடியோல கூட சொல்லியிருந்தேன். ஏலாதி அப்படின்னா மேதாவின் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். சிறுபஞ்ச மூலம் பஞ்சம் வந்தா காரியம், திருவிளையாபுரம் தெரியும் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நானூறு யார் அப்படின்னா அதான் பார்த்துட்டு இருக்கோம். பழமொழி சொன்னா மூணு அரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம், மறுபடியும் அதேதான் கேட்டிருக்காங்க. இது பாருங்க, பொருத்தமான பழமொழியை கண்டறி கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம். அதுக்கு என்ன கரெக்டானதுன்னா ஆற்றுனா வேண்டுவது இல். திரும்ப திரும்ப இதே தான் கேட்டுட்டு இருக்காங்க. இதுல அந்த ஞாயிற்றை கைமறைப்பார் இல், முள்ளினால் முள்களையும் ஆறு, பாம்பரியும் பாம்பின் கால், இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அடுத்த கேள்வி பார்த்தா அதே ஒரு கேள்வியா வச்சிருக்காங்க. முன்றுரை அரையனார். இதுல அரையன் என்ன? அரசன், முன்னாடியே பார்த்துட்டோம். இதுவும் சேம் அதேதான். ஆற்றுனா வேண்டுவது இல், இவ்வடியின் பொருள் கற்றவனுக்கு கட்டுசோறு வேண்டாம். அடுத்த கேள்வியும் அதேதான். அடுத்து நேத்தே இந்த கேள்வி பார்த்துட்டோம். இந்த கேள்வி பாருங்க, கற்றாரை கற்றாரே காமுறுவர். இதுக்கு என்ன கரெக்டான ஒரு பழமொழி வரும்னு சொல்றாங்க. ஸோ படிச்சவனை படிச்சவன் கண்டுபிடிச்சிருவான், இவன் நல்லா தெரிஞ்சு பேசுறானா இல்ல அறகுறையா பேசுறானா அப்படிங்கிறத கற்றாரை கற்றாரே காமுறுவன் சொல்லியாச்சு. அதுக்கு என்ன பழமொழி? பாம்பு அறியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது பழமொழி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த ஞாயிற்றை கைமறப்பார் இல் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன? ஞாயிறுனா என்ன? சூரியன். ஸோ சூரியனை வந்து ஒரு கையை வச்சு மறைக்க முடியுமானா முடியாது. அதே மாதிரிதான் அதுக்கு என்ன மீனிங் சொல்றாங்க, இந்த பாட்டோட பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ ஒரு நிறைய புகழுடைய ஒருத்தரை ஒரு சின்ன பழி சொல்ல சொல்லி அவர் அப்படியே காலி பண்ண முடியுமானா முடியாது. அதுக்கு உதாரணம் தான் இதை சொல்லி வச்சிடறாங்க. இந்த முள்ளினால் முள்களையும் ஆறு அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பகைவர் இருக்கிறாரு, ஆப்போசிட் பார்ட்டி இருக்கிறாரு, அது ஒரு முள்ளு தான். அந்த கூட்டத்திலேயே நமக்கு ஒரு ஸ்பை வைக்கிறோம் அப்படின்னம்னா அந்த முள்ளை முள்ளாலே எடுக்கிறோங்கிற மாதிரி இதுல சொல்லி வச்சிருக்காங்க. முள்ளினால் முள்களையும் ஆறு. இந்த பாம்பரியும் பாம்பின் கால் அப்படிங்கிறதோட முதல் ரெண்டு வரி தான் இந்த பாடல். புலம் மிக்கவரை புலமை தெரிதல், புலம் மிக்கவர்க்கே புலனாம். அடுத்த கடை இந்த பாட்டுல வர கடைசி லைன் தான் அந்த பழமொழி, பாம்பரியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது. ஸோ அந்த பாம்பரியும் பாம்பின் கால்ங்கிற பழமொழி முக்கியமானதா இருக்கு. அந்த நாலு வரியுமே மனப்பாடம் பண்ணிக்கங்க. இவ்வளவுதான் பழமொழியில கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ வேற இதை எதுக்காக வச்சிருக்கேன்னா அந்த இலக்கணத்துக்காக இந்த ரெண்டு கேள்வி வச்சிருக்கேன். ஸோ இங்க கேட்டிருக்காங்களா, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும், இதுவே மாத்தி மாத்தி கொடுத்து கேட்பாங்க. அதுக்குதான் அந்த லெவன்த்து சிறப்பு தமிழ்லையும் டுவெல்த்து சிறப்பு தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது கிட்ட இருக்க பழமொழி வச்சிருக்கேன். அதை படிச்சுக்கங்க. அதை படிச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்கறத ஈஸியா அப்ரோச் பண்ணிடலாம். அதே மாதிரி பழமொழியோட சிறப்பு என்ன முன்னாடியே பார்த்தோம், சுருக்கமா சொல்லும் ஆனா ஆழமான கருத்து. ஸோ சுருங்க சொல்வது கேள்வி கேட்டிருக்காங்க. Thank you. அடுத்த வீடியோல பார்ப்போம்.